பிரியமான தேவனுடைய ஜனமே, மிக எளிமையான விதத்தில் உங்களுக்கு பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு வேத புஸ்தகம் வழி சொல்லுகிறது. என்னையா இது? அதுக்கு அது எத்தனையோ புஸ்தகம் எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். ஒருத்தருக்கு ஒரு ஒரு வேத புஸ்தகம் வச்சுருந்தா கூட ஒவ்வொரு குடும்பத்தில் 4 5ஆவது இருக்கும். வேத புஸ்தகமே சொல்கிறேன். எங்கள் வீட்லேயும் இருக்குது, உங்கள் வீட்லேயும் இருக்குது. ஆனால் அதை எடுத்து படிக்கிற பொழுது மட்டும் இல்லை, அது படிக்கிற பொழுது பரிசுத்தாவி இறங்குற பொழுது நம்ம கண்கள் திறக்கப்படும். வேத பாடத்திலே இதை குறித்து தேவன் இடைப்பட்டார். இன்று வேறு விதமாக கர்த்தர் என்னோடு கூட இடைப்பட்டார். ஆதியாகம புஸ்தகம் 37வது அதிகாரம். அந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். எல்லாம் நல்லா போய் கொண்டிருக்கிற குடும்பம் என்ன, எல்லாம் நல்லா போய் கொண்டிருக்கிற குடும்பம். கானானில் தகப்பனுடைய இடத்துல அவன் காணப்படுகிறான் யாக்கோபு. இந்த இடத்துல வீட்டில் ஒரு தீர்க்கதரிசி உருவாகிறார். கர்த்தர் ஒரு மனுஷனை அபிஷேகிக்கிறார். அதான் யோசேப்பு. உங்கள் வட்டாரத்திலே ஒரு தீர்க்கதரிசி எழும்பலாம். உங்கள் வீட்டிலே ஒரு தீர்க்க தரிசனம் அல்லது ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ இருக்கலாம். உங்கள் வட்டாரத்திலே ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட உங்கள் வாழ்க்கைக்கென்று ஒரு போதகனை கர்த்தர் எழுப்பலாம், தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்பலாம், ஆவிக்குரிய தலைமையை எழுப்பலாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சின்னமே, இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால், இந்த பிள்ளையாண்டானும் மிக சின்ன வயசு பிள்ளை, மற்றதெல்லாம் பெருசுங்க வயசில் மற்ற பிள்ளைகள்லாம். இந்த மனுஷனை கர்த்தர் அபிஷேகிக்கிறார். இவன் தரிசனத்தை காண்கிறான், சொப்பனத்தை காண்கிறான். சொப்பனங்களும் தரிசனங்களும் தீர்க்க தரிசன வரத்திலே கிரியை செய்கிற மிகப்பெரிய ஒரு குழாய்கள் என்று சொல்லலாம். Channels of the prophetic gift, visions and dreams. அந்த தீர்க்க தரிசன வரம் நல்லா கிரியை செய்யுது. சொப்பனத்தில் தேவன் இடைப்படுகிறார். பல விதங்களில் தேவன் இடைப்படலாம். இந்த அபிஷேகம் பெற்ற மனுஷர்களுடைய வாழ்க்கை எப்படி நடக்கிறது பாருங்க. ரொம்ப யார் அதிகமாக தேவனுடைய அபிஷேகம் நிரம்பி இருக்கிறார்களோ, எந்த ஜனத்துக்கென்று அவர்கள் ஊழியம் செய்யும்படி கர்த்தர் வைத்திருக்கிறாரோ, நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த ஜனங்களால் அந்த ஜனங்கள் முற்றிலும் அவர்களை வெறுப்பாங்க. இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு மத்தியிலே கடந்து சென்றார், ஏற்றுக்கொள்ளவில்லை. புறஜாதிகள் மத்தியிலே வந்தார்கள், அவரை ஏற்றுக்கொண்டார்கள். இன்று வரை யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை வேறு விதமாய் வேசியின் மகனாக சித்தரிக்கிறார்களே தவிர அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் கொஞ்சம் பேர் தான், அல்லது கொஞ்சம் பேர் எதிர்மறையான கருத்து இருக்கிறது. அவரை தெய்வமாக, அவரை இரட்சகராக, அவரை மேசியாவாக பார்க்கவே இல்லை. மிஞ்சி போனால் தீர்க்கதரிசிகளை ஒருவர் என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க யூதர்கள் இன்று வரை. நான் லண்டனில் இருந்தப்போ இதெல்லாம் பெரிய பெரிய தர்க்கம் நேர் முகமுகமாக நடந்திருந்தது. இவர் என்ன இயேசுக்கு கூட பிறந்தவராட்டம் பேசுகிறாரு, அவர் எங்கள் இனத்தில் பிறந்தவராச்சுன்னு சொல்லிட்டான் ஒருத்தன்.
அவர் எங்கள் வசனத்தின்படி ரோமர் 8ன்படி அவர் எங்கள் மூத்த சகோதரன் எழுதியிருக்குது, நீ எப்படா சொல்லலான்னு நான் கேட்க, இந்த மாதிரியெல்லாம் காரசாரமான விவாதங்கள்லாம் நேரே நடக்கும். அந்த ஜனங்கக்கிட்ட இந்த செய்தி கீதியெல்லாம் நேரே வந்து உட்காந்து பேசின்னு இருப்பாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த யூதர்களுக்குள்ளே அது ஒரு விதமான புறக்கணிப்பு இன்று வரை இருக்கிறது. இன்று எந்த ஜனங்களுக்காக நீ எழுப்பப்பட்டாயோ அந்த ஜனங்கள் உங்களை வெறுப்பார்கள். எந்த ஜனங்களுக்காக நீ இணைக்கப்பட்டாயோ அந்த ஜனங்கள் உங்களோடு கூட இருக்கிறதை விரும்ப மாட்டாங்க. நான் சொல்றது ஆவிக்குரிய ரீதியிலே சொல்கிறேன். மோசே கர்த்தரால் எழுப்பப்பட்ட மனுஷன் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு ஆரம்ப காலத்திலே அவர்களுக்கு அந்த அடிமைத்தனம் இருக்கிற வரைக்கும் அந்த போதகன், அந்த ஆசாரியன் அல்லது அந்த தீர்க்கதரிசனுடைய அபிஷேகம் அவர்களுக்கு பெரிய ஒரு ஜீவ மருந்தாக இருக்கும். ஐயா வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு வாங்க இல்லையா, ஒரு கணமே வித்தியாசமாக இருக்கும். அந்த அடிமைத்தனத்தை விடுதலை பெற்ற உடனே முதல்ல காரியத்தை உமிழுறது அந்த தீர்க்கதரிசியை தான். அப்போ தான் அவங்க இந்த விடுதலை பெற்ற விசுவாசிகளுடைய கண்கள்லாம் திறக்கப்பட்டதை போலவும், அந்த தீர்க்கதரிசி ஏதோ மாம்சத்தில் இருக்கிறத போலவும், அதாவது அவருடைய ஏதோ இவன் குற்றத்தை கண்டுபிடிச்ச மாதிரிலாம் இவங்க பண்ணுவாங்க. இதெல்லாம் தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்களுக்கு வாங்கின்னு வந்த வழிகள், நடந்து வருகிற வழித்தடங்கள் அல்லது வாங்கின்னு வந்த வரத்தில் இது ஒரு பகுதி. எப்பொழுதுமே தம்முடைய அடியான் மனுஷ புகழ்ச்சியிலே அவன் மூழ்கி விடக்கூடாது என்று கர்த்தர் செய்கிற ஒரு காரியம், தேவன் அனுமதிக்கிற காரியம். ஆனால் விளைவுகள், யோசேப்பு அந்த 37வது அதிகாரம் முழுவதும் வீட்டில் நீங்கள் வாசிச்சுக்கோங்க. நான் சப்ஜெக்ட் கொண்டு நேராக வரேன், மூல காரியத்தை நான் எடுத்து சொல்கிறேன். யோசேப்பு தரிசனம் பார்க்கிறார், யாக்கோபு கடிந்து கொள்ளுகிறார். யாக்கோபு பலமுறை தேவனை தரிசித்தவன். யோசேப்பை காட்டிலும் யாக்கோபுக்கு தரிசன வாசி. மிகப்பெரிய விதத்திலெல்லாம் தேவனோடு போராடி இஸ்ரவேலின் பேரை பெற்றவன். என்னமோ அவருடைய ஆவிக்குரிய வர்ணனைகள் பின்னணிகள்லாம் வேற. ஆனாலும் நல்லா புரிந்து கொள்ளுங்க, நான் அடிக்கடி இது பிரசங்கத்தில் சொல்கிற ஒரு காரியம், பொருளாதாரம் வேற, ஆவிக்குரிய ஜீவியம் வேற. ஆவிக்குரிய ஜீவியமும் பொருளாதாரமும் இணைக்கப்படுகிற பொழுது, அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் ஆவியிலே உயர்ந்து இருக்கிறீர்கள், நல்ல அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள்னால உங்களிடத்துல பொருளாதாரம் தங்கும் என்பது அல்ல. பொருளாதாரத்துக்குரிய ஆவிக்குரிய சத்தியம் ஒன்று இருக்கிறது. அதற்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் என்றால் இந்த பொருளாதாரம் உங்கள் வாழ்க்கையிலே தங்கும். This is discipline. இது ஒரு நல்ல ஒழுக்கம். பல காரியங்கள்னாலே மனுஷன் வறுமைக்குள்ளே போகிறான். மூல காரியம் ஒன்று நான் சொல்லி இன்று நான் போதிக்க விரும்புகிறேன்.
உங்களுடைய ஆவிக்குரிய விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்குது. யாக்கோபிட்ட வழியில் தரிசனத்தை பார்க்குறார், கோலும் தடியுமாக போகிறேன், நான் தசமாகன்றது ஒரு விஷயம் வந்து அவருக்கு ரொம்ப ஆழமாக இருக்குது. யார் போதிச்சாங்கன்னு தெரியல, யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. தசமாகன்றது வந்து நான் எல்லாத்துலேயும் தசமாக செலுத்துகிறேன்னு சொன்னார். ஆபத்து காலத்தில் அள்ளி விடுறது தான். ஆபத்து காலம் போய் அனுகிரகத்தின் காலம் வந்த உடனே எல்லாம் மறந்தாச்சு. தசமாகவும் செலுத்தலை, பெத்தேலுக்கும் வரல. எல்லாம் நம்ம விசுவாசியமாக இருந்தால் அது ஒன்றும் பெரிய, நம்ம ஒரு பெரிய குற்றமாக நான் சொல்லலை. இல்லை இல்லை, எதுக்கு குற்றமாக சொல்லலைன்றது ஒன்றுனாலும், தேவனை இந்த மனுஷன் அப்படியாக, தேவனை அந்த மனுஷன் அப்படியாக பற்றி கொண்ட மனுஷன் யாக்கோப். தேவனை முகமுகமாக தரிசிக்கிறான். என்ன, இனி நீ இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாயாக, மனுஷனோடு போராடுகிறது போல் தேவனோடு போராடி என்னை ஆசீர்வாதத்தோடு விடேன் என்று இவ்வளோ பெரிய ஆவிக்குரிய மிகப்பெரிய ஒரு ஸ்தானம், மிகப்பெரிய ஒரு அபிஷேகம், மிகப்பெரிய ஒரு தரிசனம் எல்லாம் இருந்தது. ஆனால் உன்னை ஆசீர்வதித்தால் நான் விடேன். சரி, அது இந்த தேவனோடு போராடி நான் மேற்கொண்டேன், இது பெனியேல் என்று அழைக்கப்படுவதாக ஆதி புஸ்தகத்துல எல்லாம் வாசிச்சு பாருங்க இருக்கும். சரி, பிள்ளையாண்டான் இவ்வளோ தரிசனம் பெற்றானே, நேராக போய் என்ன பண்ணுறது? ராகேலை பார்த்தோன்னே எல்லா அபிஷேகம், ஆராதனை, இந்த தேவனுடைய தொடுதல் எல்லாமே என்ன ஆச்சுன்னே தெரில. டப்புன்னு ஒரு முத்தம் கொடுத்து வாழ்க்கையில் அடிமைத்தனத்துக்குள்ளே போயாச்சு. சரி, மாமா பிடிச்சிருந்தது, என்னமோ முத்தம் கொடுத்துட்டான்றதை நான் எடுத்தேன். கடைசியில் 20 வருஷம் அடிமைத்தனம். லாபான் பார்த்தோம், இவன் ராகேல்ட்டு அவ்வளோ பைத்தியமாயிருக்கான், மனசார நேசிக்கிறான், ராகேலுக்காக என்ன வேணால் ஏற்றுக்கொள்வான். பலவீனம், இவனுடைய பலவீனத்தை அவனுக்கு பலனாக பயன்படுத்தி கூச பார்வை கொண்ட லேயாள், இது கண் பார்வை ஒரு மாதிரி இருக்குது, இந்த பாப்பா எங்கன்னா வெள்ளையாச்சுன்னா, கல்யாணம் ஆச்சுன்னா எவன் என்ன பண்ணுவான்னு தெரியாது, இவனா நம்ம தெரிஞ்ச பையன், தங்கச்சி பையன். சரி, அவளுக்காக 7 வருஷம் வேலை செய், இவளுக்காக 7 வருஷம் வேலை செய்ய சொல்லி, அதாவது ஆள்மாறாட்டம் பண்ணி கல்யாணம் வச்சிடுறோம். 20 வருஷம் இவனுடைய வருமானம் கசக்கி பிழியப்பட்டுடுச்சு. 20 நல்ல வாலிப வயசு, 20 ஆண்டுகள்ன்றது வந்து திருமணம் பண்ணி ஒரு 20 ஆண்டுகள்னா எப்படி இருக்கும்? எல்லா பலனும் குன்றி வெளியே வருகிற ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் தான் வெளியே வரான். அப்போ கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அந்த 20 ஆண்டுகள் அடிமைத்தனம், பொருளாதாரம் என்பதே கிடையாது, எல்லாமே லாபான் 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 தான். இதில் லாபானுக்கு 2 பெண்களும் திருமணமாச்சு. 2 பெண்களோடு கூட யாக்கோபு எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார்னா, பெற்று எடுக்கிறதுல தான் ஆசீர்வதிக்கப்பட்டார். பத்தாவதுக்கு ஒருத்தி மாற்றி ஒருத்தி மறுமனை அடிமை பெண்களாம் மறுமனையாட்டியாக கன்வெர்ட் பண்ணிட்டாலுங்க. இந்த 2 பெண்களும் சேர்ந்து ஜே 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 ஜேன்னு இருக்கு. அடிமை பெண்களுக்கெல்லாம் பிள்ளைங்க பிறக்க ஆரம்பிச்சிடுச்சு. யாக்கோபினுடைய ஆசீர்வாதம் சரீர பிரகாரம் ஆசீர்வாதம்னு பார்த்தா புள்ள பெற்றுக்கிறதுல தான் பலிக்கு பெருக்கியாச்சு. நம்பர்ஸ் அதிகம் வீட்டில்.
வருமானத்துக்கு இது ஒரு கூட்டு தொழிலாக இருக்குது. எல்லாம் இங்கே தானே சாப்பிட்டுக்கிறீங்க, இங்கே தானே தங்குறீங்க, என்னத்துக்கு காசு, என்னத்துக்கு காசு, என்னத்துக்கு காசு? நோய் என்பதே கிடையாது அந்த காலத்தில். கிடையாதுன்னா கர்த்தர் அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் சொல்கிறேன். எந்த இடத்துலையுமே நோய் பாய் ஒரே ஒரு முறை அந்த அம்மா கத்துச்சுன்னா ஒரு குழந்தை பிறக்கும், அம்மான்னு கத்துச்சுன்னா ஒரு குழந்தை பிறக்கும். பிரசவ வேதனையில் பார்க்குறீங்க இல்லையா, சினிமாலெல்லாம் டிவிலெல்லாம் அந்த மாதிரி ஓன்னு ஒரு சத்தம் போட்டுச்சிங்க, அந்த மறுமணி ஆட்டிகள் கத்துனாலும் ஒரு குழந்தை, மனைவி கத்துனாலும் ஒரு குழந்தை. வேறு எந்த விதமான நோயும் அந்த இடத்துல கிடையாது. அப்படி தான் வேதத்தை சொல்லுது. மதி இனங்கள், கபடுகள், விக்கிரகாராதனைகள், எல்லா கூச்சல் குழப்பம் அத்தனையும் விசுவாசி வீட்டில் என்னென்னலாம் நடக்குதோ அத்தனையும் யாக்கோபோட வீட்டில் ஒரு முன் உதாரணமாக இருக்குது. சரி, பொருளாதாரம் ஜீரோ. ஒரு சாப்பாடு இருக்குது, தங்கிறதுக்கு இடம் இருக்குது, வாடகை கிடையாது, இலவச சாப்பாடு. ஏன் அந்த வார்த்தை சொல்கிறேன்னா புரிஞ்சுக்கோங்க. காசுன்றது ரெவன்யூ, உன் கையில் ரூபான்றதே கிடையாது. உனக்கு தேவையானது சாப்பிட்டுக்கோ, வாடகை எல்லாமே இருந்துக்கோ, எங்கும் போகலாம் எங்கும் வரலாம். எங்கும் போகலாம் எங்கும் வரலாம்னா ரெண்டு மருமக மகள்களும் அவருக்கு மனைவி ஆயிட்டாங்க. அவங்களோட அடிமை பெண்ணுங்கள்லாம் மறுமணி ஆயிட்டாங்க. வச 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 வசன்னு பிள்ளைங்க இருக்குது. எங்கே போவான் அந்த மனுஷன்? சுற்றி சுற்றி அந்த கேம்பஸ் உள்ள தான் சுற்றணும், அந்த பவுண்டரிக்குள்ள தான் சுற்றணும். எது செஞ்சாலும் லாபானுக்கு தான் மூல லாபம் போதும். இவனுக்கு லாபம்ன்றதே கிடையாது. 20 ஆண்டுகளே 10 முறை சம்பளம் மாற்றியாச்சு. இப்போ புரிகிறதா நான் என்னத்துக்கு சொல்லேன்? பொருளாதாரம் வேற, தேவனுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை வேறேன்னு சொன்னதுக்கான காரணம், இவன் வந்து அந்த சத்தியம் தெரியுது. அதாவது சரீர ரீதியான சுகத்துக்குரிய சத்தியம் இருக்குது, பலிகை பெருகிறதுக்குரிய சத்தியம் இருக்குது, இன்னும் பொருளாதாரத்துக்குரிய சத்தியம் போல வாழ்க்கை உள்ள வரல. ஒரு முறை கர்த்தரே பார்க்கிறாரு, அப்பா எல்லாத்துலேயும் நான் உன்னை ஆசீர்வச்சிருக்கேன், நீயும் கேட்கல, ஆனால் நான் உனக்கு கொடுக்காம இருக்க முடியாது. உன் குடும்பத்துக்கு எப்போ தான் சம்பாத்தியம் பண்ண போகிற? சர்வவியாபியான தேவன் எழுந்தருளுகிறார், அவனை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆடு மேய்க்கிற தொழிலே நல்ல கெட்டிக்கார மனுஷன், நல்ல தலை சிறந்த ஒரு ஞானம். அதன்படி இவன் ஏதோ பேச அவன் ஏதோ பேச இவனுக்கு சாதகமாகவே குட்டிகள்லாம் பொழிய ஆரம்பிக்கிறது. பெரிய மந்தை உடையவனாக மாறுகிறான். அதை கொஞ்சத்தில் இந்த லாபான் அனுப்ப மாட்டான்னு சொல்லி வர்ற வழியில் சொல்லாத கொள்ளாத வந்துட்டான். 20 வருஷம் இருந்த சொல்லிட்டு போகலாம் இல்லையா? சொன்னா நீ அனுப்பிச்சிடுவியா? நல்ல வேலை. ஆனால் இதில் என்ன ஜாக்கிரதையான விஷயம்னாக்கா, 2 மனைவிகளும் இவனோட கிளம்பிடுச்சுங்க, மறுமனையாட்டிகளும் கிளம்பிடுச்சுங்க. மொத்தம் 90 பேர் கிளம்பிட்டாங்க. 90 பேர் இருந்த வீட்டு பாருங்கள், வீடு இல்லை, 90 பேர் இருக்கிறாங்க. மொத்தமாக காணோன்னா எப்படி இருக்கும் லாபானுக்கு? மயிர் கத்திரிக்கை போயிட்டு வந்த ஆடுகளுக்கு அந்த கேப்பில் இவன் எஸ்கேப் வந்துடுச்சு. கோவம் ஒன்று போகிறான்ற ஒரு கோவம், ரெண்டாவது இது 420 ராகேலு அங்கேருந்து சொரூபத்துக்கு திரும்பி வந்துடுச்சு. எந்த பொண்ணு எதை விரும்பி சாப்பிடணும்னு அப்பனுக்கு தெரியாதா?
வழியில் போனால் அது ஒரு பெரிய வாக்குவாதம் போய் கடைசியில் அமுச்சு விட்டுறான். சரி போயிட்டு வா, எல்லாரையும் முத்தமிட்டு கட்டி அணைச்சி அமுச்சு விட்டுறான். இப்படி தான் ஆரம்பிக்குது. இப்போ தான் பொருளாதாரமே உள்ளே வருது. இதுக்கு தான் சொன்னேன், ஆவிக்குரிய சத்தியம் பொருளாதாரத்தில் வேறு, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேறு. அந்த சத்தியம்தான்.